Apprenticeship என்பது தொழில் பழகுனர் பயிற்சி. ITI, polytechnic மற்றும் இன்ஜினியரிங் துறையில் தேர்ச்சி பெற்ற தொழில்நுட்ப மாணவர்களை திறன் வாய்ந்தவர்களாக ஆக்குவதற்காக அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் வழங்கும் ஆன் the job training என்பதே தொழில் பழகுனர் பயிற்சி எனப்படும் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங். இந்த பயிற்சி பெரும்பாலும் 6 மாதம் முதல் 3 ஆண்டு வரை இருக்கும். பயிற்சி பெறும் காலத்தில் சம்பளம் வழங்கப்படும். சில நிறுவனங்கள் தங்களிடம் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் பெற்றவர்களை நிரந்தர வேலைக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த வகையான பயிற்சியின் மூலம் நாம் தேர்ச்சி பெற்ற துறையில் நிபுணத்துவமும் அனுபவமும் பெறலாம். இன்டர்ன்ஷிப் என்பது கலை, அறிவியல் மற்றும் மேலாண்மை துறையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு வேலை சூழலை தெரிந்து கொள்ளவும், நடைமுறை அனுபவம் பெறவும், வேலை வாய்ப்பு பெறுவதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளவும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் வழங்கும் பயிற்சியாகும். இந்த பயிற்சி பெரும்பாலும் 1 மாதம் முதல் 1 வருடம் வரை இருக்கும். சில நிறுவனங்கள் சம்பளம் வழங்கும், சில நிறுவனங்கள் சம்பளம் வழங்காது. இத்தகைய பயிற்சி மூலம் அனுபவமும் சான்றிதழும் கிடைக்கும். ஆனால் நிரந்தர வேலைக்கு உத்தரவாதம் இல்லை. இந்த வகையான பயிற்சியின் மூலம் கார்ப்பரேட் அனுபவம் மற்றும் திட்ட அனுபவம் கிடைக்கும்.